இந்தியாவுக்கும் வங்கதேசத்திற்கும் இடையே உறவு கடந்த சில காலமாகவே மோசமடைந்து வருகிறது. இது அனைவருக்குமே தெரியும். இந்த சூழலில் திடீரென வங்கதேச அரசின் இடைக்கால தலைவர் முகமது யூனுஸ் சீனாவுக்கு புறப்பட்டு சென்றிருக்கிறார். அவரது திடீர் சீன பயணம் இந்தியாவுக்கு அனுப்பப்பட்ட ஒரு மெசேஜாகவே பார்க்கப்படுகிறது. வங்கதேசத்தில் ஹசீனா ஆட்சி கவிழ்ந்த பிறகு அங்கு இடைக்கால அரசின் தலைவராக முகமது யூனுஸ் பதவியேற்றுள்ளார். இத்தனை காலம் இந்தியாவுடன் வங்கதேசத்திற்கு நல்லுறவு இருந்த நிலையில் இப்போது அது மாறத் தொடங்கியுள்ளது. இதற்கிடையே வங்கதேசத்தில் நடக்கும் சில விஷயங்கள் இப்போது சர்வதேச அளவில் பலரது கவனத்தையும் ஈர்த்துள்ளது. அதாவது வங்கதேச தலைநகர் டாக்காவில் சுதந்திரம் மற்றும் தேசிய தினத்தன்று வங்கதேசத்தில் வீரமரணம் அடைந்த வீரர்களுக்கு அஞ்சலி செலுத்தும் நிகழ்வு நடந்தது. இதில் அந்த நாட்டின் இடைக்கால அரசின் தலைமை ஆலோசகர் முகமது யூனுஸ் பங்கேற்றார். இந்த நிகழ்ச்சி முடிந்த கொஞ்ச நேரத்திலேயே தலைமை ஆலோசகர் முகமது யூனுஸ் சிறப்பு விமானம் மூலம் சீனாவுக்கு சென்றுவிட்டார். ஒரு பக்கம் இந்தியா வங்கதேச உறவு மோசமடைந்து வரும் சூழலில் திடீரென வங்கதேச அரசின் ஆலோசகர் சீனாவுக்கு சென்றிருப்பது முக்கியமானதாக பார்க்கப்படுகிறது. இது ஒரு தற்செயலானது என்று சொல்லி இந்த நிகழ்வை நாம் கடந்து சென்றுவிட முடியாது. இது இந்தியாவுக்கு வங்கதேசம் அனுப்பக்கூடிய ஒரு மெசேஜ் என்றே பார்க்கப்படுகிறது. கடந்த சில நாட்களுக்கு முன்புதான் பரஸ்பர உறவு தேவை என இந்தியா கூறிய நிலையில் அவர் சீனாவுக்கு புறப்பட்டு சென்றிருக்கிறார். முகமது யூனுஸ் இடைக்கால அரசின் ஆலோசகராக பதவியேற்ற பிறகு அமெரிக்கா, எகிப்து உள்ளிட்ட நாடுகளுக்கு அதிகாரப்பூர்வ பயணத்தை மேற்கொண்டு இருந்தார். அதனைத் தொடர்ந்துதான் இப்போது சீனாவுக்கு போயிருக்கிறார். ஆனால் இந்த முறை அவர் தனியாக செல்லவில்லை. வெளியுறவு, மின்சாரம், எரிசக்தி, கனிமங்கள், சாலை போக்குவரத்து மற்றும் பாலங்கள் மற்றும் ரயில்வே துறை வல்லுநர்கள் என தன்னுடன் ஒரு டீமையே அழைத்து சென்றிருக்கிறார். இந்த பயணத்தில் அவர் சீன அதிபர் ஜி ஜின்பிங்கையும் சந்திக்க உள்ளார். அதே நேரம் முகமது யூனுஸ் சீனாவுக்கு முன்பு இந்தியாவுக்கு தான் வர விரும்பினாராம். ஆனால் இந்தியாவிலிருந்து பாசிட்டிவான பதில் கிடைக்கவில்லை என்பதால் அவர் சீனா செல்லும் முடிவை எடுத்ததாக பத்திரிகைகள் செய்தி வெளியிட்டுள்ளன. இதில் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னவென்றால், முகமது யூனுஸ் எந்த ஒரு கமர்ஷியல் விமானத்திலும் சீனா செல்லவில்லை. சீனா தங்களின் சொந்த விமானத்தை அனுப்பிய நிலையில் அதில்தான் முகமது யூனுஸ் புறப்பட்டு சென்றிருக்கிறார் என்பதையும் நாம் இங்கு குறிப்பிட்டு சொல்ல வேண்டும். சீனாவும் கூட வங்கதேச இடைக்கால அரசின் தலைவரின் வருகைக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறது. இது தொடர்பாக சீன தூதர் யாவென் என்ன சொல்லியிருக்கிறார் என்றால், கடந்த ஐம்பது ஆண்டுகளில் ஒரு வங்கதேச தலைவரின் மிக முக்கியமான பயணம் இது என்று குறிப்பிட்டிருக்கிறார். முகமது யூனுஸ் இந்த கூட்டத்தில் பல்வேறு முக்கிய தலைவர்களையும் சந்திக்க உள்ளார். பல முக்கிய மீட்டிங்கும் நடக்க இருக்கிறது. சீன அதிபர் ஜி ஜின்பிங் உடனான சந்திப்பை தாண்டி அவர் பல்வேறு நிகழ்ச்சிகளிலும் பங்கேற்க உள்ளார். குறிப்பாக சீன நிறுவனங்களின் தலைமை நிர்வாக அதிகாரிகளை முகமது யூனுஸ் சந்திக்க உள்ளார். முகமது யூனுசுக்கு அங்கு கௌரவ டாக்டர் பட்டம் வழங்கப்பட இருக்கிறது. வங்கதேசத்தில் முதலீட்டை ஈர்க்க ஹைடெக் பூங்காக்கள் உள்ளிட்ட நிறுவனங்களையும் யூனுஸ் பார்வையிடுகிறார். ஏற்கனவே வங்கதேசத்தின் மிகப்பெரிய வர்த்தக பார்ட்னராகவும் முக்கிய முதலீட்டாளராகவும் சீனாதான் இருக்கிறது. இந்த சூழலில் யூனுஸின் இந்த பயணம் இரண்டு தரப்பு உறவையும் மேலும் ஆழப்படுத்துவதாக இருக்கிறது. யூனுஸ் பொறுப்பேற்றதிலிருந்து குறைந்தது பதினான்கு சீன நிறுவனங்கள் இருநூற்று முப்பது மில்லியன் அமெரிக்க டாலருக்கு மேல் வங்கதேசத்தில் முதலீடு செய்துள்ளது. உண்மையில் சீனாவின் செல்வாக்கு என்பது வங்கதேசத்தில் வேகமாக வளர்ந்து வருகிறது. மேற்கத்திய நாடுகளின் உதவி குறைந்து இந்தியாவுடனான உறவுகள் மோசமடைந்து வரும் நிலையில் தக்க நேரத்தில் சீனா உள்ளே புகுந்திருக்கிறது. சீனா தனது பொருளாதார மண்டலமாக வங்கதேசத்தை மாற்ற முயற்சி செய்து கொண்டிருக்கிறது. வங்கதேசத்தின் முக்கியமான உள்கட்டமைப்பு திட்டங்களில் சீனாவின் செயல்பாடு அதிகரிப்பது, சீனாவின் ஈடுபாடு அதிகரிப்பது என்பது இந்தியாவிற்கு மிகப்பெரிய கவலையை ஏற்படுத்தும் என்பதில் மாற்று கருத்து கிடையாது.